20. மௌன உபதேசம் என்ற தலைப்பிலான கதை, பக்கங்கள் 54 55. ஜென் கதைகளின் முக்கிய நோக்கங்களில் ஒன்றான ஞானம் பெறுதல் என்பது சொற்களுக்கு அப்பாற்பட்ட நேரடி அனுபவத்தின் முக்கியத்துவம் மூலம் ஆழமாக விளக்குகிறது. இது ஞானம் என்பது கற்றுக்கொள்வது அல்லது புரிந்து கொள்வது அல்ல, மாறாக நேரடியாக உணர்வது என்பதை வலியுறுத்துகிறது. கதையின் சுருக்கம். ஒருமுறை ஒரு அரசர் ஜென் குருவிடம் புத்தரின் உபதேசங்களிலேயே மிகச் சிறந்த உபதேசம் எதுன்னு கேக்குறாரு. அதுக்கு அந்த ஜென் குரு தனது உள்ளங்கையால் தரையில 3 முறை ஓங்கி தட்டிவிட்டு அப்புறம் எதுவும் பேசாம மௌனமா இருந்து விடுகிறார். அரசர் குழப்பம் அடைகிறார். ஏனெனில் தனக்கு உபதேசம் எதுவும் சொல்லப்படவில்லைன்னு அவர் நினைக்கிறாரு. அரசர் மீண்டும் மீண்டும் உபதேசம் செய்யும்படி கேட்டபோது குரு ஏற்கனவே சொல்லி முடிச்சுட்டேன் பின்னு பதிலளிக்கிறார். அரசர் தனக்கு புரியவில்லைன்றதும் குரு தட்டிய ஓசைய கேட்டியா அப்படின்னு கேக்குறாரு. அரசர் கேட்டதாக கூறியதும் குருவின் விளக்கம் இதுதான். புரிய வேண்டுமென்று உனக்கு யார் சொன்னது? கேட்டது மட்டும்தான் உண்மை. விளக்கங்கள் எல்லாம் பொய். கேட்பதோடு நின்றுவிடு. விளக்கத்துக்குள் போகாதே. அது உன்னையும் உலகத்தையும் பிரித்து பிரித்துச் சொல்லும். மௌன உபதேசம் மற்றும் ஞானம் பெறுதல் பற்றிய ஜென் பார்வை. இந்த கதை ஜென் தத்துவத்தின் பல மையக் கருத்துக்களை, குறிப்பாக ஞானம் பெறுதல் குறித்த அதன் தனித்துவமான அணுகுமுறையை மிகத் தெளிவாக காட்டுகிறது. நேரடி அனுபவம் மட்டுமே உண்மை. ஜென் தத்துவத்தில் உண்மை என்பது விளக்கங்களில் இல்லை, மாறாக நேரடி அனுபவத்தில் மட்டுமே உள்ளது என்பதை இக்கதை அழுத்தமாக உணர்த்துகிறது. தட்டிய ஓசையைக் கேட்டையாபின கேள்வி அந்த கணத்தில் நிகழ்ந்த நேரடி உணர்தலை குறிக்கிறது. அதை கேட்டதுதான் உண்மை. அதை அறிவார்ந்த ரீதியில விளக்கவோ புரிந்து கொள்ளவோ முயல்வது அல்ல. விளக்கங்களின் பயனற்ற தன்மை குரு தெளிவாக கூறுகிறார். விளக்கங்கள் எல்லாம் பொய். கேட்கதோடு நின்றுவிடு, விளக்கத்துக்குள்ள போகாதே. இது ஞானம் என்பது கோட்பாடுகளை கற்றுக்கொள்வதாலோ தர்க்க ரீதியா புரிந்து கொள்வதாலோ வருவதல்ல என்பதை வலியுறுத்துகிறது. நமது மனம் விளக்கங்களை தேடிச் செல்லும் போது அது உண்மையான நேரடியான அனுபவத்திலிருந்து நம்ம விலக்கி விடுகிறது. இது பௌத்தரின் மெய்ஞானம் என்ற 9வது கதையிலும் பக்கங்கள் 21 26 எதிரொலிக்கிறது. அங்கு புத்தர் தீவிர தவ முயற்சிகளையும் தேடல்களையும் கைவிட்ட போதுதான் ஞானம் அடைந்தார். இருமைகளை கடத்தல். அது உன்னையும் உலகத்தையும் பிரித்து பிரித்துச் சொல்லும் என்ற குருவின் கூற்று இருமைகளை கடப்பதன் டிரான்செண்டிங் டுவாலிட்டி முக்கியத்துவத்தை குறிக்கிறது. விளக்கங்களும் கருத்துக்களும் நமது மனதை நான் மற்றும் உலகம் என பிரித்து அவற்றிற்கிடையே வேறுபாடுகளை உருவாக்குகின்றன. ஜென் இந்த இருமைகளை கடந்து எல்லாமே ஒன்றுமற்ற தன்மைதான், ஒன்னஸ் அப்படின்ற நிலையை அடைய வலியுறுத்துகிறது. மௌன உபதேசம் இந்த பிரிவினையற்ற தன்மையை நேரடியாக உணர உதவுகிறது. ஞானம் என்பது தேடி கண்டுபிடிக்க வேண்டியதல்ல. முந்தைய உரையாடலில் நாம விவாதித்தபடி ஜென் தத்துவம் ஞானம் என்பது புதிதாக அடைய வேண்டிய ஒரு நிலை அல்ல. அது எப்பொழுதும் நம்முடன் இருக்கிற ஒரு நிலை என்பதை வலியுறுத்துகிறது. எதுவும் உனக்கு உதவாது, நரகம்தான் கிடைக்கும் கதையிலிருந்து என்ற கூற்றுக்கும், புரிய வேண்டும் என்று உனக்கு யார் சொன்னது அப்படின்ற கூற்றுக்கும் ஒரு பொதுவான தொடர்பு உண்டு. எந்த ஒரு வெளிப்புற தேடலோ கருத்தோ முயற்சியோ உண்மையான ஞானத்திற்கு உதவாது. அது உள்ளேயே இருக்கும். மனம் வந்து ஒரு தடையை உருவாக்குகிறது. அறிவை பெருக்கிக் கொள்றதாலோ அதிக விஷயங்களை புரிந்துக்கிறதாலோ ஞானம் வராது என்பதை இந்த கதை உணர்த்துகிறது. மனது அதன் வேறு விளக்கங்கள் மற்றும் கருத்துக்களால உண்மைக்கு ஒரு தடையை உருவாக்குகிறது. அந்த மனதின் செயல்பாடுகளை நிறுத்தி நிகழ்வுகளின் நேரடி அனுபவத்தை ஏற்றுக்கொள்வதே ஞானத்தின் பாதை. ஆகவே மௌன உபதேசம் என்ற கதை ஞானம் என்பது அறிவார்ந்த புரிதல்களின் உச்சக்கட்டமோ அல்லது சொற்களால் விவரிக்கப்படக்கூடிய ஒன்றோ அல்ல என்பதை மிக அழகாகவும் ஆழமாகவும் உணர்த்துகிறது. மாறாக அது சொற்களுக்கு அப்பாற்பட்ட நேரடியான அனுபவத்தின் மூலம் மட்டுமே உணரப்படக்கூடிய ஒரு நிலையாகும். மேலும் நமது மனம் உருவாக்கும் விளக்கங்களும் இருமைகளும் ஞானத்திற்கான தடைகள் என்பதையும் இக்கதை வலியுறுத்துகிறது.